திமுகவில் பல ஆண்டுகளாக உழைப்பவர்களால் தனது மகனுக்கு பதவி கிடைக்காமல் போய்விடுமோ என்பதற்காகத்தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கும்போதே உதயநிதியை ஆட்சியில் அமர்த்த பார்க்கிறார் என்று பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் தெரிவித்தார். மயிலாடுதுறையில் பாஜக புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் மத்திய அரசு மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சேதுராமன், வெங்கடேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர்களுக்கு அட்டை மற்றும் மருத்துவ காப்பீடு அட்டையை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜகவில் திமுக, காங்கிரஸ் கட்சிகளைப் போன்று வாரிசு அடிப்படையில் நிரந்தர தலைவர்கள் கிடையாது. இக்கட்சியில் 6 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தலைவர்கள் மாற்றப்படுவது வழக்கம். அந்த வகையில் தற்போது உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மாநில அரசு மது விற்பனையை ஊக்குவிக்கும் நிலையில் அவர்களையும் அழைத்து விசிக மது ஒழிப்பு மாநாடு நடத்த உள்ளது கேலிக்கூத்தாக உள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மக்களை ஏமாற்றி வருகிறது. திமுகவில் பல ஆண்டுகளாக உழைப்பவர்களால் தனது மகனுக்கு பதவி கிடைக்காமல் போய்விடுமோ என்பதற்காகத்தான் தமிழக முதல்வர் ஆட்சியில் இருக்கும்போதே உதயநிதியை ஆட்சியில் அமர்த்த பார்க்கிறார் என்றார்.
மது ஒழிப்பு மாநாடு ஒரு கேலி கூத்தா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா, இன்றைக்கு மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசாங்கம் எந்த மாவட்டத்தில் மது அதிகமாக விற்கிறாங்களோ அந்த மாவட்ட ஆட்சித் தலைவர்களை கௌரவப்படுத்துறாங்க. எந்த டாஸ்மார்க்கில் அதிகமாக விற்கிறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய கௌரவப்படுத்துறாங்க. அப்ப எங்க அரசாங்கம் எப்படி மது அதிகமாக விற்கலாம், எப்படி மக்கள் அதிகமாக குடிக்க வைக்கலாம், அதுலேருந்து எப்படி அரசாங்கத்துக்கு தனக்கு வருமானத்தை தேடலாம் அப்படின்னு அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்க பொழுது அவர்களை கூப்பிட்டு வச்சுட்டு மேடையில் ஒரு மது ஒழிப்பு மாநாடு என்பது கண்டிப்பாக இது கேலிக்கூத்தான ஒன்று. கடந்த ஒரு வார காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மக்களை ஏமாற்றி ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அவர்கள் மதுவிலக்கிற்காக போராடுவதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு வந்து உடனடியாக சென்று சரணடைந்திருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால், அங்கே கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை போலத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களே தவிர மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பதோ, நியாயத்தின் பக்கம் நிற்பதோ, அல்லது சமூக நீதிக்காக போராடுவதோ வேங்கவே இல்லை. எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு. ஒரு பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் குடிநீர் தொட்டில மலம் கலந்து 1.5 வருடங்களுக்கு மேலே ஆகிப்போச்சு. குற்றவாளிகளை அரசாங்கத்தால் கண்டுபிடிக்க முடியல, காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியல. இதை பற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டால் அதுக்கு காலம் எடுத்துக்கலாம், நேரம் எடுத்துக்கலாம், எவ்வளவு நாள்னாலும் எடுத்துக்கலாம் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாரு அந்த தலைவர். அப்ப இவர்களுக்கு ஆட்சியிலே ஒட்டி கொண்டிருப்பது மட்டும்தான் நோக்கமோ தவிர இப்ப பங்கு கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான முயற்சியாகவும் கூட இது இருக்கலாம். ஆனால் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கலைஞருடைய குடும்பத்தினுடைய சொத்து.
ஏன்னா கலைஞர் அந்த சொத்தை ஆண்டு அனுபவித்து அவர் 90 வயது வரைக்கும் தள்ளாத வயதிலும் தள்ளு வண்டியில் போகிற வரைக்கும் அவருடைய பதவியை விட்டு அவர் இறங்கலை. தன்னுடைய மகனுக்கு கூட கொடுப்பதற்கு tamilnadu முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் தயாராக இல்லை. அதற்கு பிறகு இப்போ அவருடைய பையன் வந்து முதலமைச்சராக இருக்கார். அவர் அவர் அப்பா மாதிரி இல்லாமல் தான் இருக்கிற காலத்திலேயே தன்னுடைய பையனை செட்டில் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறார். தன்னுடைய பையனுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, நாளைக்கு யாராவது ஆட்சியில் பங்கு எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு கேட்டக்கூடாது, நான் முதலமைச்சர் ஆகணும்னு கோரிக்கை வச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த கட்சியில் 30-40 ஆண்டு காலமாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பல பேர் இருக்கின்ற காரணத்தினால இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு ஒரு சந்தேகம், தன்னுடைய மகனுக்கு பதவி கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற சந்தேகத்தினால தன்னுடைய மகனை தான் இருக்கும்போதே பார்த்து முதலமைச்சர் ஆக்கிடணும் அப்படின்னு திட்டம் போடுறாரு. இது அவருடைய குடும்ப சொத்து மாதிரி. இதில் ஒன்றும் கருத்து சொல்றதுக்கே ஒன்றும் கிடையாது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.